Nehemiah என்பதற்கு கர்த்தர் ஆறுதல் படுத்துகிறவர் என்று அர்த்தம். தன்னலமற்ற ஒரு தலைவன், பான பாத்திரக்காரனாகவும் ஆளுநராகவும் இருந்தவர். தன் தேசத்தின் மீதும் தன் மக்கள் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர். தொலைநோக்கு பார்வை கொண்டவர். ஜெப வீரன், நல்ல திட்டங்களை கவனமாக செயல்படுத்தினவர். கர்த்தர் தனக்கு தந்த அழைப்பையும் தரிசனத்தையும் நோக்கி விசுவாசத்துடன் வாழ்ந்த விசுவாச நாயகன். நாம் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று ஜனங்களை ஊக்கப்படுத்திய சிறந்த தலைவன். சோர்ந்து போகாமல் தன் அழைப்பில் உண்மையுடனும் மன உறுதியுடனும் இருந்தவர். எல்லா எதிர்ப்புகளையும் ஜெபத்தால் ஜெயித்தவர். கவன சிதறல்களுக்கு இடம் கொடுக்காமல் தைரியமாயிருந்தவர். நேர்மையுடன் வழிநடத்திய ஒரு நல்ல மனிதர். ஏழைகளுக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்தவர். மற்ற ஆளுநர்களைப் போல இல்லாம ஜனங்களோடு ஜனங்களாக வேலை செய்து தாழ்மையுடன் இருந்தவர். தேவனுக்கு கீழ்ப்படியாத ஜனங்களிடத்துல இவர் சில சமயங்களில கடுமையாக நடந்து கொண்டார். அநேக மாற்றங்களை ஜனங்களிடத்துல கொண்டு வர அவர் முயற்சி எடுத்தும் உண்மையான மனம் திரும்புதல் ஜனங்களிடத்தில் வராமல் போனது. ஜனங்கள் கீழ்ப்படியாமல் போனாலும் Nehemiah ஒரு நல்ல தலைவர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தேவன் பைபிள்ல மனிதர்களை அழைக்கும் போது ஒவ்வொருவரையும் வித்தியாசமாக ஆண்டவர் அழைத்தார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்புகள் கொடுக்கப்பட்டது. அதுல நெகேமியாவின் அழைப்பு ரொம்ப வித்தியாசமானது. அவருடைய தரிசனம் ரொம்ப யூனிக்கானது. அவர் சூசான் என்னும் அரண்மனையில ஒரு ராஜாவுக்கு கீழே பான பாத்திரக்காரனாய் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு ஒரு செய்தி வந்தது. தன்னுடைய தேசமும் தன்னுடைய மக்களும் எருசலேமில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு பாதுகாப்பா இருந்த வாசல்களும் மதில்களும் இடிக்கப்பட்டிருக்கு என்று அவர் கேள்விப்படுறார். அதை கேள்விப்பட்ட உடனே அவருக்குள்ள ஒரு துக்கமும் பாரமும் வந்தது. அவர் அழுது ஜெபித்து உபவாசித்து கர்த்தரிடத்தில் அவர் ஜெபம் செய்தார். 150 வருஷமாய் தேசம் பாழடைந்து போயிருக்கு. எத்தனையோ பேர் அதை பார்த்தாங்க, கேள்விப்பட்டாங்க. ஆனா யாருக்குமே வராத ஒரு துக்கமும் பாரமும் நெகேமியாவுக்கு மட்டுமே வந்தது. தேவன் நேர்ல வந்து பேசல, அல்லது தீர்க்கதரிசிகளை அனுப்பி பேசல, சொப்பனங்கள் வழியாகவோ தரிசனங்கள் வழியாகவோ பேசல. ஒரு செய்தியை கர்த்தர் கொடுத்தார். அதுதான் நெகேமியாவுடைய அழைப்பாகவும் தரிசனமாகவும் இருந்தது. அவர் ஜெபத்தோடு நிறுத்தி கொள்ளாம அவர் செயல்பட ஆரம்பித்தார். எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தபோதும் கர்த்தர் தன் இருதயத்துல கொடுத்த அந்த தரிசனத்தை நோக்கி அவர் பிரயாணம் செய்தார். 52 நாளில் கர்த்தர் கொடுத்த அந்த தரிசனத்தை அவர் வெற்றியுடன் செய்து முடித்தார். இன்றைக்கு உங்க பாரம் என்ன? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அழைப்பும் தரிசனமும் என்ன? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த திறமைகளையும் வரங்களையும் ஆண்டவருக்காக எடுத்து பயன்படுத்துங்க. நெகேமியாவை பயன்படுத்தின தேவன் உங்களையும் பயன்படுத்துவார். தேசத்துக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமென்.